தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. அயோத்தி ராமர் கோவில் வெறும் பிரம்மாண்டம் மட்டுமல்லாமல் இந்திய பாரம்பரியத்துடன் நவீன தொழில்நுட்பத்தை கலந்து கட்டியிருக்கிறார்கள். இரும்பு உள்ளிட்ட உலோகங்களின் ஆயுட்காலம் எண்பது முதல் தொண்ணூறு வருடங்கள் வரை மட்டுமே என்பதால் அயோத்தி ராமர் கோவில் கட்டுவதற்கு இரும்பு உள்ளிட்ட எந்த உலோகமும் பயன்படுத்தப்படவில்லை. நிலநடுக்கத்தால் கூட பாதிக்கப்படாமல் பல ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்து நிற்கும் வகையில் இந்த ஆலயம் திட்டமிட்டு கட்டப்பட்டுள்ளது. மேலும் அயோத்தி ராமர் கோவிலின் வடிவம் உலகின் வேறு எங்குமே இல்லாத வகையில் இருக்க வேண்டும் என்று பார்த்து பார்த்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோவில் மட்டுமல்ல, கோவிலின் கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ராமரின் சிலையும் மிகவும் தனித்துவம் வாய்ந்ததுதான். மிகப்பெரிய உயரம் கொண்டதாக இல்லாமல் இருந்தாலும் பலரும் ஆச்சரியப்படும் இந்த ராமர் சிலையில் அப்படி என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது என்பதை இந்த காணொலியில் நாம தெரிந்து கொள்ளப் போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். உலகம் முழுவதிலும் உள்ள கோடிக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றது அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா. உலகமே வியக்கும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை பற்றி இன்னமும் நாம் பேசிக்கொண்டேதான் இருக்கிறோம். அயோத்தி ராமர் கோவில் கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ராமர் சிலை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்பொழுது நாம் தெரிந்து கொள்வோம். மிக பிரம்மாண்டமாக ஆயிரத்தி எட்நூறு கோடி செலவில் அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட்டிருந்தாலும் உலகமே கைகூப்பி இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் வணங்கப் போகும் ராமரின் சிலையின் உயரம் மிகவும் சிறியதுதான். ஐந்து வயது குழந்தையின் வடிவில் கையில் தங்க வில், தங்கத்தில் செய்யப்பட்ட அம்பு ஆகியவற்றை தாங்கி நின்ற திருக்கோலத்தில் காட்சி தரும் இந்த சிலையை வடிவமைத்தவர் கர்நாடகாவின் மைசூருவை சார்ந்த அருண் யோகிராஜ் என்பவர்தான். சிரித்தபடி இருக்கும் குழந்தை ராமரின் முகத்தில் இருக்கும் தெய்வீக தன்மை காண்போரின் கண்களை கவரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. வலது கையில் அம்பை பிடித்தபடி ஆசீர்வாதம் காட்டிய நிலையிலும் இடது கையில் வில் ஏந்திய நிலையிலும் இந்த சிலை திருக்காட்சி தருகிறது. இந்த குழந்தை வடிவ ராமர் சிலையை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள திருவாச்சி போன்று கருங்கல்லாலேயே செதுக்கப்பட்ட அமைப்பில் மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்களின் உருவங்களும் அங்கு பொறிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இந்த சிலையின் திருவாசியின் கீழ்ப்புறத்தில் வலதுபுறத்தில் அனுமனும் இடதுபுறத்தில் கருடனும் கைகூப்பி வணங்கிய நிலையில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார்கள். திருவாசியில் மேற்புறத்தில், அதாவது ராமரின் தலைக்கு அருகில் சங்கு, சக்கரம், ஓம், ஸ்வஸ்திக், கதை உள்ளிட்ட இந்து மதத்தின் பல புனித வடிவங்களும் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த ராமர் சிலையை வணங்கினால் மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்கள், அனுமன், கருடன் உள்ளிட்ட அனைவரையும் வழிபட்ட பலன் கிடைத்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் ராம் லல்லா என்றாலே குழந்தை ராமர் என்றுதான் பொருள். அயோத்தி ராமர் கோவில் கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள குழந்தை ராமர் சிலையின் எடை நூத்தி ஐம்பது முதல் இருநூறு கிலோ கொண்டதாகும். நான்கு புள்ளி இருபத்தி நான்கு அடி உயரமும் மூன்று அடி அகலமும் கொண்டதாகும். இந்த ராம்லல்லா சிலை முற்றிலும் சாலக்கிராம கல்லினால் ஆனது. பொதுவாகவே சாலக்கிராம கல் என்பது மிகவும் புனிதமானது. இது மகாவிஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுகிறது. சாலக்கிராமம் என்பது கருமை நிறத்தில் நீள்வட்ட வடிவில் காணப்படும் கல். இந்திய விண்வெளி விஞ்ஞானிகளின் அறிவுரைப்படி அயோத்தி ராமர் கோவில் கருவறையில் அவர்கள் குறித்த நேரத்திலேயே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ராமநவமி அன்று பகல் பொழுதில் சூரிய ஒளி சரியாக ராமர் சிலையின் நெற்றியில் பட்டு பிரகாசித்து தெய்வீக காட்சி தரும் வகையில் இந்த சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மூன்று அடுக்குகள் கொண்ட ராமர் கோவிலின் கருவறையானது தரைதளத்தில் இருக்கும் வகையிலேயே அமைக்கப்பட்டுள்ளது. ராமர் சிலைக்கு அருகில் அவரது சகோதரர்கள் சீதாதேவி ஆகியோரின் சிலைகளும் முதல் தளத்தில் அனுமனின் சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கண்கள் கட்டப்பட்ட நிலையில் இருந்த குழந்தை ராமரின் சிலைக்கு பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் கண்களை திறந்து வைத்தார். தங்க ஊசியால் குங்குமத்தை தொட்டு ராமரின் கண்களில் வைத்து ராமரின் கண்களை திறந்து வைத்தார். ராமபிரான் முதன் முதலில் தன்னுடைய முகத்தை பார்க்கும் வகையில் ராமபிரானின் சிலைக்கு எதிரே கண்ணாடி ஒன்றும் வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகுதான் புனித நீர் ஊற்றி ராமர் சிலைக்கு அபிஷேகம் நடத்தப்பட்டது. இந்த கண் திறக்கும் நிகழ்வு என்பது மிக மிக புனிதத்துவம் வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வுக்காகத்தான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பதினோரு நாட்கள் கடுமையான விரதத்தையும் கடைபிடித்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அரிய தெய்வீக தகவல்களை இந்த காணொளி மூலம் உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.